தெற்கு தாய்லாந்தில் நேற்று இரவு எட்டு முறை சுடப்பட்ட மலேசிய நபர் காயங்களால் உயிரிழந்ததாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்தனர். கிளாந்தான் பாசிர் மாசில் கம்போங் கபாஸ் அபாமைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான ஃபுவாட் ஃபாமி கசாலி சுங்காய் கோலோக் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இரவு ஒன்பது மணியளவில் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டதாக சினார் ஹரியான் தெரிவித்துள்ளது. கிளாந்தான் அருகே உள்ள எல்லை நகரமான சுங்கை கோலோக்கில் உள்ள ஒரு வீட்டில் மாலை ஆறு நாற்பது மணியளவில் துப்பாக்கிச் சூடு நடந்ததாக அது தெரிவித்துள்ளது. ஃபுவாட்டின் தாயார் அறுபத்தி நான்கு வயதான ஜைடன் அப்துல் ரஹ்மான் இரவு எட்டு மணியளவில் தனது மகன் எட்டு முறை சுடப்பட்டதாக தனக்கு தெரிவிக்கப்பட்டதாக கூறினார். ஒரு மணி நேரம் கழித்து அவர் இறந்துவிட்டதாக எனக்கு மற்றொரு அழைப்பு வந்தது என்று அவர் கூறியதாக மேற்கோள் காட்டப்பட்டது. சம்பவ இடத்தில் சாட்சிகளிடமிருந்து பெறப்பட்ட தகவல்கள் தாக்குதல் கடன் தகராறுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று நாரதிவாட் காவல்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். கிளந்தான் காவல்துறை தலைவர் யூசுப் மஹமத் இந்த சம்பவத்தை பெர்னாமாவிடம் உறுதிப்படுத்தினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.